கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஒன்று ரெண்டு வசனங்கள் சொல்லுகிறது, அல்லேலூயா, என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரன் தாவீது ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறான், கர்த்தரை துதி என்று. ஆமீன், ஸ்தோத்திரம். என்ன ஆண்டவர் ஆமீன் தன்னை பாதுகாத்ததினால எவ்வளவோ தீங்குகள் ஆபத்துகள் நெருங்கி வந்த போதிலும் அந்த தீங்குகளுக்கு கர்த்தர் ஒப்புக்கொடாம ஆண்டவர் நடத்தி வந்த அந்த கிருபைகளை நினைத்து அவன் சொல்லுகிறான், தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து கர்த்தரை துதி, உயிரோடு இருக்கும் மட்டும் நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லுகிறான். பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்துல எவ்வளவு விதமான ஆபத்துகள் தீங்குகள், ஆமை இந்த உலகத்தில் எவ்வளவோ இயற்கை பேரழிவுகள் வந்தாலும் நம்மை ஆண்டவர் எவ்வளவு அழகாய் பாதுகாத்து நடத்தி இருக்கிறார். இந்த ஒரு புதிய நாளை நம்முடைய வாழ்க்கையில காணும்படி செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை நாம் துதிக்கணும். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய துதியை நாம் மனுஷருக்கோ இல்லை விக்கிரகங்களுக்கோ கொடுக்க கூடாது. கர்த்தரை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில துதிக்கணும். கர்த்தர் தான் நம்மை நடத்துகிறவர், கர்த்தர் தான் நம்மை பாதுகாக்கிறவர். அவரையே துதியுங்கள், அவரையே மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.